நவராத்திரியோட முதல் நாள் துர்கா தேவியின் மிகவும் சக்தி வாய்ந்த அவதாரங்களில் ஒன்றான சைலபுத்ரி தேவியை தான் நாம் வணங்குகிறோம். சைலம்னா மலை, புத்ரினா மகள். மலைகளின் மகளான பார்வதி தேவியை தான் நவராத்திரியோட முதல் நாள்ல நாம் வழிபாடு செய்கிறோம். போன பிறவியில சதி தேவியா அவதாரம் எடுத்து தக்ஷனின் யாக தீயில் நுழைந்து தன் உயிரை கொடுத்த அம்பாள், அடுத்த பிறவியில் மலைகளின் மன்னரான பர்வத மகாராஜாவுக்கு மகளாக பார்வதி தேவியாக அவதரித்து தனது பிறப்போட அர்த்தத்தை உணர்ந்து சிவனை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டு மீண்டும் சிவனை மணந்தார். சைலபுத்ரி தேவி ரொம்ப சக்தி வாய்ந்தவள். அதனால தான் நவராத்திரியோட முதல் நாள்ல சைலபுத்ரி தேவியை நாம் வழிபாடு செய்கிறோம். அம்பிகைக்கு பிடித்தமான பூ மல்லிகை. ஒரு கையில் திரிசூலமும் மற்றொரு கரத்தில் தாமரையும் ஏந்தி நந்தி வாகனத்தில் காட்சி தரும் இந்த அம்பிகைக்கு மஞ்சள் நிறத்தால் ஆன பொருட்களை வைத்து வழிபட வேண்டும். மஞ்சள் நிறத்தாலான ஆடையை உடுத்திக்கொண்டு எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், மஞ்சள் நிற கேசரி வைத்து வழிபடலாம். அதோடு கடலைப்பருப்பு சுண்டல் படைத்தும் வழிபடலாம்.